வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். பலரும் காகத்திற்கு வீட்டில் பூஜை செய்துவிட்டு சாதம் வைக்கும் பழக்கம் உண்டு. காகத்திற்கு நாம் பழைய சாதத்தை வைக்கக்கூடாது, புதிய சோற்றைத்தான் வைக்க வேண்டும். சுத்தமான இடத்தில் வைக்க வேண்டும். எல்லோர் வீட்டிலும் காகம் வந்து தினமும் உணவு சாப்பிடுவதில்லை. இந்த காகம் உணவு சாப்பிடுவதை பற்றி தெரிந்து கொள்ளும்போது நாம் இந்த காகம் நமக்கு என்ன கதை சொல்கிறது, எதை நினைவூட்டுகிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். மகரிஷி தண்டீகரின் மனைவியின் பெயர் பூந்ததி. கணவர் மீது பக்தி கொண்டவள். ஒரு நாள் முனிவர் தண்டீகர் படுத்திருந்தார். அவரது நிழல் மட்டும் அரையடி தள்ளி இருப்பதை பார்த்தாள் பூந்ததி. தன் கணவருக்கு ஏதோ விபரீதம் நிகழப்போகிறது என்பதை புரிந்து கொண்டாள். கண் விழித்ததும் மகரிஷி தண்டீகர் ஆற்றங்கரைக்கு நீராடக் கிளம்பினார். அப்போது, சுவாமி, இன்று நான் விரதம் அனுஷ்டிக்கிறேன். சூரியன் மறையும் வரை தாங்கள் வெளியில் வராமல் இருக்க வேண்டும் என்று கண்ணீருடன் கணவரை வேண்டிக் கொண்டார். கண்ணீரும் கம்பலையுமாக அவள் பேசியதால் மகரிஷி உள்ளே சென்று விட்டார். தண்டீகர் உயிரை கொண்டு செல்ல ஆற்றங்கரையில் காத்து கொண்டிருந்த யமதூதர்கள் தண்டீகர் வராததால் யமனிடம் விஷயத்தை தெரிவித்தனர். குடிலின் வாசலுக்கு எதிரே தீவிரமாக பூஜை செய்து கொண்டிருந்தாள் பூந்ததி. பக்கத்து மரக்கிளையில் வெகு நேரமாக ஒற்றை காகம் கரைந்து கொண்டே இருந்தது. பூஜை தடைபடக்கூடாது என்று கருதி பூந்ததி கண்களை மூடிய வண்ணம் மந்திரங்களை ஓதினாள். திடீரென காகம் கரைவதை நிறுத்தியது. நிசப்தம் நிலவியதும் கண்களை திறந்தாள் பூந்ததி. இறைவனுக்கு படைக்க இருந்த பிரசாதத்தை காகம் சாப்பிட்டு கொண்டிருந்தது. இதை கண்டு கோபமானாள் பூந்ததி. அங்கிருந்த மரக்கிளையை ஒடித்து காகத்தை விரட்டினாள். காகத்தை விரட்டி கொண்டே குடில் அமைந்த நந்தவனத்தை விட்டே வெளியே வந்தாள். முனிவருக்கு அவளால் கிடைத்த பாதுகாப்பு விலகியது. அதனால் காகம் யம தர்மராஜனாக உருமாறியது.
தாயே மன்னியுங்கள், குடிலருகே நீங்கள் இருந்தால் என் கடமையை செய்ய முடியாது. விதிப்படி எல்லாம் நடக்க வேண்டும் அல்லவா? நான் தங்கள் கணவரின் உயிரை மேலே அனுப்பிவிட்டேன் என்றான் யமதர்மராஜன். இது கேட்டு கதறினாள் பூந்ததி. அது கண்ட யமன் மனம் குறுகி, தாயே, இனி இந்த பூவுலகில் இறந்தவரின் ஆன்மா சாந்தியடைய உணவு உண்டு அவரவருக்கு அதை சமர்ப்பணம் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டாள். அதன்படி பூந்ததி இன்றும் காகத்தின் வடிவில் இறந்தவரின் ஆன்மா சாந்திக்காக உணவு உண்டு வருகிறது வருகிறாள் என்று ஒரு நம்பிக்கையெல்லாம் ஞான நூல்களில் இருக்கின்றன. எனவேதான் காகம் உணவருந்த வந்தால் நாம் காகத்தை விரட்டக்கூடாது, கல்லை விட்டு எறியக்கூடாது. நாம் அன்று சமைத்த நல்ல உணவை காகத்திற்கு வைத்து நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும். காகம் நம் வீட்டிற்கு தினமும் வந்து அன்னம் சாப்பிட்டால் நாம் புண்ணியம் செய்தவர்கள் என்று நினைத்து கொள்ளுங்கள். ஆகவே காகத்திற்கு இன்று முதல் தினமுமே நீங்கள் உணவு வைக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு சனீஸ்வர பகவானால் வரக்கூடிய தொந்தரவு, மாந்தியினால் வரக்கூடிய தொந்தரவு இவை எல்லாமே நீங்கிவிடும். நீங்கள் மகிழ்ச்சியாக இனிமையாக வளமாக வாழலாம். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.